நடுவர் அவர்களே, ரேவதி அக்கா ரொம்ப பயங்கரமா பேசியிருக்காங்க.
சரி, நீங்க?
கொஞ்சம் கஷ்டம்தான்.
சரி,
இவ்வளவு போய் சொன்னதுக்கு அப்புறம் எப்படி முடியும்? அவங்க நிறைய சொன்னாங்க. நீதிபதிகள் ஆகிவிட்டார்கள், பொறுப்புகள் கொடுக்கப்படுகின்றது, பதவிகள் கொடுக்கப்படுகின்றது, உண்மை தொகுதி கூட கொடுக்கப்படுகின்றது மகளிருக்காக. ஒரு மனு கொண்டு போய் கொடுங்களேன், கணவர் தான் வாங்குவார் அந்த மனுவை. என்னங்க அங்க அவங்க எம்எல்ஏ அம்மா கிட்ட கொடுக்குறேன், கவுன்சிலர் அம்மா கிட்ட கொடுக்குறேன் அப்படின்னா அங்க கொடுத்தாலும் இங்கதான் வரும், இங்கேயே கொடுங்க அப்படின்றுவாங்க.
60-40 வருமானத்துல.
மாப்பிள்ளை இவர் தான், போட்டிருக்க சட்டை மட்டும் எந்து அப்படின்னு சொல்றது போல எம்எல்ஏ அம்மா அவர்கள் தான், சைன் போடுறது அவர்கள் தான், ஆனால் முடிவெடுப்பது மட்டும் நான் தான் என்று சொல்லுகின்ற கணவர்மார்கள் எத்தனை பேர் இருக்கின்றார்கள்.
ம்
இன்றைக்கும் கூட எப்படி முடிவெடுக்க வேண்டும் என்று சொல்லித்தராமல் என்ன முடிவெடுக்க வேண்டும் என்றுதான் பெண்ணுக்கு சொல்லித் தருகின்றார்கள். பொதுவாகவே தாய்மொழியை தவிர வேற்று மொழியிலே ஒரு கட்டுரையையோ ஒரு கவிதையையோ படித்தால் அது நெஞ்சுக்கு ரொம்ப பக்கத்திலே நிற்காது. தாய்மொழிக்கு தான் அந்த ஆற்றல் உண்டு. ஆனால் பாரதியினுடைய ஆங்கில கட்டுரைகளை படிக்க படிக்க எப்படி இருந்தது தெரியுமா? விமென்ஸ் ஃப்ரீடம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டுரை எழுதுறாரு. கொதித்தெழுந்திருக்கின்றார் பாரதி. அந்த கட்டுரையை அப்படியே எடுத்துக்கொண்டு போய் ஃப்ரிட்ஜில் வைக்கணும் போல இருந்தது. கொதிச்சிருக்காரு. ஏன் பெண்ணுக்கு விடுதலை கொடுக்க மாட்டேங்கிறார்கள் என்று கேட்டால் அன்றைய சமுதாயத்திலே சொல்லி இருக்கின்றார்கள், பெண்ணிற்கு விடுதலை கொடுத்தால் அவள் கற்பில் இருந்து தவறி போவாள் என்று சொல்லி இருக்கின்றார்கள்.
ம்
பாரதி கேட்கின்றான், was Maitreyi unchaste? Were Andal the god intoxicated poet of Vaishnavism or Avvai the fearless moralist susceptible to the lures of flesh என்று பாரதி எழுதுகின்றான். மைத்ரேயி அப்படியா? ஆண்டாள் அப்படியா? அவ்வை அப்படியா? நல்ல வேளை இன்னைக்கு பாரதி மேடம் வந்து கொஞ்சம் விளக்கேத்தி வச்சுட்டு போனாங்க. இல்லைன்னா இந்த கலியுக கவிஞர்களின் கைகளிலே ஆண்டாள் பட்ட பாடு இருக்கின்றதே.
மறந்துட்டு இருக்கம்மா, திரும்ப ஞாபகப்படுத்தாதீங்க.
அதைத்தான் நடுவர்களை நாங்கள் சொல்கிறோம். 2020 நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். பக்தியின் உச்சத்திற்கு சென்று, காதலின் உச்சத்திற்கு சென்று, இறைவனோட இரண்டர கலந்த சூடி கொடுத்த சுடற்கொடிக்கே இந்த நிலைமை என்றால் சாதாரண பெண் கொடிகள் என்ன ஆவார்?
ம் அதெல்லாம் பாருங்கம்மா,
பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் விட்டுலாம், சாதாரண பெண்ணை எடுத்துப்போம். ஒரு நாள் அவளுடைய உடை நேர்த்தியாக இருந்தால் ஏன் 40 கண்கள் அவளை தீண்டிச் செல்கின்றன? ஒரு நாள் அவளுடைய சௌந்தரியம் கொஞ்சம் அதிகமாகி போனால் ஏன் 4 தோள்கள் அவளை உரசி செல்கின்றன? சரி, வயசு கோளாறுன்னு விட்டுலானா அதுல 2 தோள்கள் ஏன் கிழத்தோள்களாக இருக்கின்றன?
அதுவும் வயசு கோளாறு தான்மா.
அது மனசு கோளாறு நடுவர் அவர்களே, மனசு கோளாறு.
60 வயசு கோளாறு. அருமை.
ஸ்திரீகளுக்கு ஜீவன் உண்டு, மனம் உண்டு, புத்தி உண்டு, புற உறுப்புகளிலே வேற மாதிரி இருக்கலாம், ஆனால் ஆத்மா ஒரே மாதிரிதான் என்ற பாரதியின் ஆத்மா அந்த வாக்கு இன்றைக்கு பலிக்காமல் போனதே.
ம்
இதுதான் வானமழையா?
ம்
ஆன்மீக உலகத்திலே, குறிப்பாக சைவத்திலே ஒன்று சொல்லுவார்கள், நாயை ரொம்ப கீழ்மையாக வைத்திருப்பார்கள். எல்லா நாயன்மார்களும் அப்படித்தான் சொல்வார்கள். நாயின் கடையாய் கிடந்த அடியேற்கு என்றுதான் மாணிக்கவாசக பெருமான் பாடினார். அடி விடகிலேன் அடி நாயேன் என்றுதான் அப்பர் பாடினார். ஏன் நாய்க்கு இந்த நிலைமை என்றால், நாய் மலம் உண்ணும். புணர்ச்சி விதியிலே மிக கீழ்மையானது நாய் என்று சொல்லப்பட்டது. ஆனா எவ்வளவு யோசித்து பார்த்தாலும் மிக கீழ்மையாக இருக்கின்ற அந்த நாய் கூட, புணர்ச்சி விதியிலே கீழ்மையாக இருக்கின்ற நாய் இனத்திலே கூட 4-5 கம்மியா சொல்லிட்டேன், 10-15 பெரிய நாய்கள் சேர்ந்து ஒரு குட்டி நாயை துரத்தியதாக சரித்திரம் கிடையாது. இப்ப நெற்றி சுருங்க கண்டால் எனக்கு நெஞ்சம் பதைக்குதடி, உன் கண்ணில் நீர் வடிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி என்று பாடினானே பாரதி. தன் வீட்டு பெண்ணை மட்டுமா பார்த்து பாடினான்? அவங்க சொன்னாங்க, இன்னைக்கு பெண் குழந்தைகளை வளர்க்கவில்லையா என்று. தனக்கு பிறந்த கண்ணமா, அடுத்தவங்களுக்கு பிறந்தா போகப் பொருளா? இதுதான் பெண் விடுதலையா? பாரதி அவர்கள் சொல்கின்றார், தன்னுடைய மனைவி பதிவிரதையாக இருப்பதிலே நீங்கள் காட்டுகின்ற ஆவலை அடுத்தவர் மனைவி மீதும் காட்டுங்கள் என்று பாரதி சொல்கின்றார்.
ம்
கற்புடைமை என்பதற்கு புது இலக்கணம் கொடுத்தவன் பாரதி. கற்புடைமை என்றால் என்ன? உடற்பிரேமையை காட்டிலும் அறிவு பிரேமை விசேஷமானது. அறிவு பிரேமையை காட்டிலும் உயிர் காதல் அல்லது ஆத்ம காதல் என்பது விசேஷமானது. இந்த ஆத்ம பிரேமையை தான் கற்புடைமை என்று சொல்கின்றார்கள் என்று பாரதி சொல்கின்றார். பைபிளிலே கூட இதே போல ஒரு வாக்கியம் வரும். அதாவது ஒரு பெண்ணிடம் தவறு செய்ய வேண்டாம், நீ தவறாக பார்த்தாலே பாவம் செய்ததற்கு சமானம் என்று வரும்.
ம்.
ஆனா இன்னைக்கு என்ன, கற்பு என்று சொல்ல வந்தால் இரு கட்சிக்கும் பொதுவினில் வைப்போம் என்று பாடினான் பாரதி. இன்னைக்கு வச்சோமா? மயக்கத்தில் கிடந்த பெண் கற்பிழந்தவளாம், ராட்சசன் போல் வந்தவர்கள் வெறும் குற்றவாளிகளாம். என்றைக்கு பத்திரிகைகளிலே 4 பேர் சேர்ந்து பெண்ணை கற்பழித்தார்கள் என்று எழுதாமல் தன் கற்பை தானே அடித்துக் கொண்டார்கள் என்று எழுதுகின்றார்களோ அன்னைக்கு சொல்லுங்கள் வானமழை என்று.
அருமை அருமை.
கற்படித்தவன் கற்படித்தவன் என்று சொல்லாமல் என்றைக்கு கற்படிந்தவன் என்று சொந்த மனைவியை தூற்றி வெளியே அனுப்புகின்றாலோ அன்றைக்கு இந்த சமூகத்திலே புது மலர்ச்சி வரும். நடுவரவர்களே, நிறைய உண்டு. இன்னைக்கு சில மேற்கத்திய பெண்ணினவாதிகள் வந்து நிறைய வந்துட்டே இருக்காங்க. என்ன சொல்றாங்க? நீ தண்ணி அடிப்பியா, நான் தண்ணி அடிப்பேன், சிகரெட் பிடிப்பியா, நானும் சிகரெட் பிடிப்பேன் என்று தவறுகளில் எல்லாம் சமத்துவம் கேட்டவள் அல்ல பாரதியின் விடுதலை பெண்.
ம்
கற்பு உண்டா? அங்கேயும் கற்பு இருக்க வேண்டும் என்று தர்மங்களில் சமத்துவம் கொண்டு வந்தவள் பாரதியின் விடுதலை.
ம்
இன்னைக்கு இருக்கக்கூடிய பெண்ணினவாதிகள் எப்படி இருக்காங்க? எனக்கு ஒரு புது கவிதை தான் நினைவிற்கு வந்தது. கிளியே கூண்டை விட்டு வெளியே வந்தாய், சிறகடிக்கவா சீட்டெடுக்கவா என்று.
ம்
ரேவதி அக்கா நிறைய சொன்னாங்க, 10 கட்டளைகளை சொன்னார்கள். ஒரு பாயிண்ட் அவங்க ரொம்ப சாதாரணமா சொல்லிட்டு போயிட்டாங்க. விவாகரத்தான பெண்களை அவமானப்படுத்தக்கூடாது என்று பாரதி சொன்னான். நடக்கிறதா அன்னைக்கு? உண்மையா?
ம்.
அனுபவித்து பார்த்தவர்களிடம் கேட்க வேண்டும். அவள் ஏதோ கொடுமையால வெளியே வந்த இருந்தாலும் கூட அவள் வீட்டிலே பெண் எடுக்கவும் பெண் கொடுக்கவும் இன்றைக்கும் கூட தயங்குகிறார்களே, ஏன்?
அதான் அனுபவிச்சா தெரியும்.
வீட்டுக்குள்ளே பெண்ணை பூட்டி வைப்போம் என்று பாடினான் பாரதி. வீட்டு கதவுகள் திறக்கப்பட்டிருக்கலாம், மனக்கதவுகள் இன்னும் மூடியே தான் இருக்கின்றன.
அருமை அருமை.
பாரதி ஒரு பத்திரிகை நடத்துகிறான் பெண்களுக்காக. அந்த பத்திரிகைக்கு என்ன வேண்டுமானாலும் தலைப்பிட்டு இருக்கலாம். அரசி, ராணி, மகாராணி, இளவரசி, பேரரசி. ஆனால் அவன் அனைத்தையும் சாதித்து முடிக்கக்கூடிய சக்கரவர்த்தினி என்று பெயரிடுகின்றான். என்ன காரணம்? அக்கறையோடு பெண்ணுக்காக நிறைய உரிமைகளை மட்டும் சொல்லிக் கொடுத்தவன் அல்ல பாரதி, பெண்ணிடமிருந்து எதிர்பார்த்தவனும் கூட பாரதி. எப்படின்னா, ஒரு பெண்ணுக்கு லவ் லெட்டர் எழுத மட்டும் சொல்லி தந்தவன் அல்ல பாரதி, பிரேக்கப் லெட்டர் எழுதவும் சொல்லி தந்தவன் பாரதி தான். கண்ணன் மனநிலையை கண்டு வர வேண்டுமடி தங்குமே தங்கம் என்று காதலி தூதும் அனுப்புவாள்.
பரவாயில்ல.
ஆசை முகம் மறந்து போச்சே என்று நோகி படுத்தும் கொள்வாள். அவளேதான் ஒருவேளை திலகருக்கு எதிராக மனோரஞ்சன் போய் சேர்ந்தாள் என்றால் ஸ்வர்ணகுமாரியாக உருவெடுத்து பிரேக்கப் லெட்டரும் எழுதுவாள். ஒரு கடிதம் எழுதினா எப்படி எழுதுவாங்க? அன்பே, ஆருயிரே, இது பிரேக்கப் லெட்டராச்சே, எப்படி எழுதணும்? எனது காதலனாய் இருந்த மனோரஞ்சனுக்கு. முடிஞ்சு போச்சு முதல் வரியிலேயே. நீ தேசத்திற்கு எதிரான ஸ்வஜன துரோகிகளின் கூட்டத்திலே சேர்ந்து விட்டாய் என்று நான் கேள்விப்பட்ட உடனே என்னுடைய நெஞ்சம் உடைந்து போய்விட்டது. இனி உன்னை பற்றி வேறு விதமான பிரஸ்தாபம் கேட்கும் வரை உன் முகத்தில் நான் விழிக்க மாட்டேன். பெற்ற தாய்க்கு சமானமான தாய் நாட்டின் மீது அன்பு செலுத்த முடியாத நீ என் மீது என்ன அன்பு செலுத்த போகின்றாய்? நமது வாலிப எண்ணங்களை பற்றி நீ திருந்திய பிறகு யோசித்துக் கொள்ளலாம் என்று எழுதிவிட்டு போகின்றான். அடுத்த வரியிலே பாரதி கதையை முடிக்கின்றான். மனோரஞ்சன் திலகருக்கு ஆதரவான கூட்டத்திலே சேர்ந்து விட்டார் என்று. அப்ப இவைதான் செய்ய வேண்டும் என்று சொன்னவன் மட்டுமல்ல பாரதி, சிலவற்றை பெண்களிடமிருந்து எதிர்பார்த்தவனும் கூடதான் பாரதி. இதை லட்சிய காதலின் வருகை என்று எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்கள் பதிவு செய்கின்றார். ஒருவேளை இது உண்மையாக இருந்திருந்தால் இன்றைக்கு நாட்டிலே அத்தனை பெண்களும் நீ தவறு செய்தால் உன்னை விட்டு நான் போய்விடுவேன் என்று சொல்லி இருந்தால் நம் நாட்டிலே குற்றங்கள் குறைந்து விட்டிருக்கும், ஊழல் குறைந்திருக்கும், நம்முடைய தேசமும் நல்லரசாக மாறியிருக்கும். எல்லா பெண்களுக்குள்ளும் எல்லாமும் உண்டு. நமக்குள்ளே ஐஸ்வர்யா ராயும் உண்டு, மைத்ரேயும் உண்டு, கார்கியும் உண்டு. கேள்வி என்னவென்றால், பல ஆண்டு காலமாக ஒரு வார சிகப்பழகுக்கு காத்து நிற்கின்ற பெண்கள், தனக்குள்ளே இருக்கின்ற ஐஸ்வர்யா ராயை கொக்கி போட்டு வெளியே எடுக்க நினைக்கின்ற பெண்கள் ஏன் கார்கியையும் மைத்ரேயையும் தேட மறந்து போகின்றார்கள்? சாத்திரங்கள் பல பல கற்பராம், சௌரியங்கள் பல பல செய்வராம், மூத்த பொய்மைகள் யாவும் அழிப்பராம், மூடக்கட்டுக்கள் யாவும் தகர்ப்பராம் என்று பாரதி பாடுகின்றார். இப்ப வார கடைசியிலே பார்லர்களிலும் துணிக்கடையிலும் குழுமுகின்ற பெண்களின் கூட்டம் ஏன் நூலகங்களில் வந்து நிற்கப்படவில்லை? இதுதான் எங்களுடைய கேள்வி.
கண்ணுக்கு மையும் உதட்டிற்கு லிப்ஸ்டிக்கும் அணிந்து கொண்டிருப்பவள் இன்றைய மேற்கத்திய பெண்ணினவாதிகள். ஆனால் என் கண்ணுக்கு நேர்கொண்ட பார்வையும் நெஞ்சுக்கு தைரியமும் சொல்லுக்கு அறமும் கொண்டவள் பாரதியினுடைய விடுதலை பெண். அதனால்தான் குடும்பத்தை பெண்கள் பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லவில்லை, சமுதாயத்திலே அதை மேம்படுத்த வேண்டும், அதுதான் பெண்ணறம் என்று பாரதி சொல்லவில்லை. தேசத்தை காக்க வேண்டும் என்பதுதான் பெண்ணறம் என்றும் பாரதி சொல்லவில்லை. கலி அழிப்பது பெண்ணறமடா என்று கூத்தாடியவன் பாரதி. அமிழ்ந்து பேரிருளாம் அறியாமையில் அவலமெய்தி கலையின்றி வாழ்ந்தலை உமிழ்ந்து தள்ளுதல் பெண்ணறமாகுமாம் என்று எழுதுகின்றான். எங்களுடைய கேள்வி என்னவென்றால், பெண்ணுக்கு ஆணிடமிருந்து விடுதலை கிடைத்து விட்டதா? பெண்ணுக்கு பெண்ணிடமிருந்தே விடுதலை கிடைத்து விட்டதா? இப்படி பாரதி சொல்கின்ற பெண்ணறத்தை காக்கக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு பெண்களுக்கு திராணி வந்திருக்கின்றதா? அவர்கள் நிறைய சொன்னார்கள், நிறைய பேரை வெற்றியாளர்களை பற்றி சொன்னார்கள். ஒரே ஒரு கேள்விதான், கடலிலே ஆங்காங்கு முத்துக்கள் இருக்கின்ற காரணத்தினாலே மொத்த கடலும் முத்துக்கடல் என்று சொல்லிவிடுவது எப்படி சரியா?
உப்பு கடல், முத்து கடல் இல்லை.
ரயில்வே ஸ்டேஷன்ல நிற்கும் போது ஒரு மாயையில நாம் சிக்குண்டுருவோம். பக்கத்து ட்ரெயின் தான் நகர்ந்து போகும், ஆனா நம்ம வண்டி நகர்ற மாதிரியே இருக்கும். எட்டி எட்டி பார்ப்போம், நம்ம வண்டி தான் நகருதான். இப்ப பாரதி சொன்ன ஜாதிய கோட்பாடுகள், சமுதாய கோட்பாடுகள் இவைதான் நகர்ந்தது. எங்கே பெண்ணினம் தான் நகர்ந்து விட்டதோ என்று அவர்கள் மாயையிலே சிக்கொண்டிருக்கின்றனர்.
அருமை அருமை.
இறுதியாக ஒன்றை சொல்லி நிறைவு செய்கின்ற நடுவர்களை, சுதந்திரத்துக்கு பிறகு பாரதியினுடைய சுதந்திர பாடல்கள் எதற்கு என்று கேட்டார்கள். அப்பொழுது ப. ஜீவானந்தம் அவர்கள் சொன்னார், நமக்கு கிடைத்த சுதந்திரத்தையும் பாரதி கண்ட சுதந்திரத்தையும் நேர்மையாக ஒப்பிட்டு பாருங்கள். பாரதியினுடைய பாடல்கள் என்பது விரி ஜோதியை போல என்று எழுதினார். அதேதான் இந்த மன்றத்தில் நான் பதிவு செய்து விடைபெற ஆசைப்படுகிறேன். எனக்கு இந்த பக்கம்தான் தீர்ப்பு வரும் என்ற அசையாத நம்பிக்கை உண்டு. ஏன்னா முதல்ல பஸ்ல தான் டிக்கெட் போட்டிருந்தேன். தனியா வரத்துக்கு பஸ் அவ்வளவு சேஃப் இல்லம்மா, நீ ட்ரெயின்ல போட்டுக்கோ என்று சொன்னதே நடுவர் அவர்கள் தான்.
என்னைய வச்சே என் கதையை முடிக்கிறீங்களே.
அதனால் தீர்ப்பும் எங்கள் பக்கமே வரும். இரவுக்கு பாரதியை தான் துணை கழைத்து செல்ல வேண்டும், ஏன்னா நைட்டு பஸ் தான். நீங்கள் எதற்கும் குடை எடுத்து போங்கள், பாவம் மழையிலே நடந்து நனைந்து ஜுரம் வந்துவிட போகிறது. நன்றி, வணக்கம்.
ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது. அடுத்த தலைமுறை பிள்ளைகள் மிகச்சிறந்த பேச்சாளர்களாக வருகிறார்கள் என்பதற்கு இந்த மேடை ஒரு சாட்சி. இப்ப எனக்கெல்லாம் இலக்கிய பரிச்சயம் ரொம்ப இல்லை. நான் கம்பன் கழகத்துக்கு தொடங்கின பிறகுதான் கொஞ்சம் கொஞ்சம் படிக்க ஆரம்பித்தேன். இப்போ bharathi baskar மாதிரி ஆரம்ப நிலையிலிருந்து இலக்கியத்தில் தோய்ந்தவர்களது பேச்சுக்கு ஒரு தனி முத்திரை உண்டு. என்னத்தையோ வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிறான், எல்லாரும் கூட்டி தள்ளி விடுறாங்க. சமீபத்தில் கவனிச்சிங்களா, ஒருத்தன் ஒரு காரை திருடிட்டு போலீஸை கூப்பிட்டு தள்ள விட்டுருக்கான்.
அவன் கடைசியில புடிச்சிட்டாங்க. அவன் பைத்தியக்கார பாருங்க, இவனே திருடின காரு, அதை தள்ளுறதுக்கு போலீஸை கூப்பிட்டுருக்கான். அந்த இவனை தான் தேடிக்கிட்டு வந்திருக்கான். நாங்க அந்த மாதிரி சில சமயம் போலீஸை கூப்பிட்டு தள்ளிட்டு இருக்கோம். ஏன்னா இதெல்லாம் இந்த உள்ள இருந்து வருது பாருங்க. அந்த அப்படியே நாமளும் இத்தனை தடவை பஸ்ல ட்ரெயின்ல போயிருக்கோம் ஐயா, உள்ள உட்காந்துருக்கோம். நீங்க சென்னையில இருந்தீங்கன்னா நெல்லை எக்ஸ்பிரஸ் முதல்ல போகும், பொதிகை போகும், பாண்டியில உட்காந்துருப்போம், நகர்ந்துருச்சு அப்படின்னுவான். பக்கத்துல இருக்க சொல்லுவான், அது போகுதியா, நீ எங்க நகர்ந்த, நீ வேணா நகரு. அதை கரெக்டா கொண்டாந்து சொருகிறாங்க பாருங்க. மற்றவை எல்லாம் முன்னேறி இருக்கிறது, ஆனால் பெண் விடுதலை என்பது ஒரு அங்குலம் கூட நகரவில்லை. பிரமாதமான வாதம் யா இது, ரொம்ப அருமையா பேசியிருக்கார். கொஞ்சம் உடை அணிந்து போனால் போதும், எத்தனை கண்கள் உரசி பார்க்கின்றன, ஒரு கூட்டத்திலே எத்தனை தோள்கள் உரசுகின்றன. என்ன விடுதலை வந்திருக்கிறது? சரியான கேள்வி அது. அதிலும் சில தோள்கள் 60க்கு மேலே, அது நிக்க மாட்டாம விழுந்திருக்கும். ஏன்னா 60க்கு மேல சமயத்துல பிரேக் அடிச்சாலும் நம்ம என்ன வடிவேலு போய் ஒரு இதுல விழுவார் பாருங்க. அண்ணன் எந்த வண்டியிலையும் கம்பியை பிடிக்க மாட்டாரு. கபார்னு முன்னாடி விழுந்து வடிவேலு கேட்பார், ஓ வண்டிக்கு தானே சேதம், எனக்கு என்ன வந்துச்சு? அந்த மாதிரி அது சாய்ஞ்சிருக்கும். இதெல்லாம் கேட்ட கேள்வி. கண்ணால் இச்சித்தாலே அவளோடு நீ தவறு செய்தாய் என்ற அர்த்தம் விவிலியத்தில் இருக்கு. அதை கொண்டாந்து போடுறாங்க பாருங்க. எத்தனை சமய நூல்கள் அந்த பிள்ளைங்க படிச்சுட்டு வருது. நாம பிற சமய நூல்களை பார்க்கறதே இல்லையே, நம்ம சமய நூலே பார்க்கறது இல்லை. உண்மைதானங்க. நாம் நம்முடைய when we have taken stock of things, நம்முடைய கணக்கு ஐந்தொகை என்றைக்கு பார்த்தோம்? ஒரு நாளும் பார்த்ததில்லை. உங்கள் வாழ்க்கை கணக்குகளை எப்போது பழைய கணக்கை சரி பார்த்தீர்கள்? கேள்வி அருமையா கேட்கிறாங்க, ரொம்ப நல்லா பேசியிருக்கிறாங்க. காதலுக்கு மட்டும் அவன் எழுதவில்லை, பிரேக்கப்புக்கும் எழுதினான். பிரேக்கப்னா என்ன? போயிடு, நீயா போயிடு, தொலைச்சிருவேன் அப்படின்னு பொண்ணுங்க இப்ப சொல்லுதான், தெரியல நமக்கு, சொல்லுதுன்றாங்க. அதுக்கு பேர் தான் பிரேக்கப். ரொம்ப கம்பீரமா பேசியிருக்காங்க. எல்லார் சார்பாக வாழ்த்துக்கள், பாராட்டுகள். இந்த பிள்ளைகள் தான் அடுத்த தலைமுறை பட்டிமன்றத்தை அப்படியே பட்டிமன்றம் என்ற பெயரால் கேலி கூத்துகள் நிறைய அரங்கேறி இருக்கிறது, அரங்கேறுகிறது. படிச்சுட்டு பேசணும், தரமாக பேசணும், ஒரு அங்குலம் கூட இறங்கி விடக்கூடாது. மேடை இருக்கும் போகும், ஆனால் தரம் வாழ்க்கையில் நிரந்தரமானது. அந்த ஆரோக்கியமான பேச்சு, இந்த பேச்சு ரொம்ப அருமையா பேசியிருக்கிறாங்க. இப்போ இதுக்கு இன்னொரு ஆரோக்கியமான பதில் வேணும். ஆரோக்கியம் அனுகிரகாவிடமிருந்து வர வேண்டும். வாங்கம்மா.